அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். சில பேர் இதை அரபியில் சொல்லுவாங்க, நான் தமிழில் உங்களுக்காக புரிகிற மாதிரி சொல்கிறேன். எல்லா மக்களுமே நலமும் வளமும் பெற்று அமைதியான வாழ்க்கையை வாழணும்னு அல்ஹம்துலில்லாஹ் இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை, மாஷா அல்லாஹ். இன்னைக்கு ஒரு டாபிக் வந்து பெண்கள், திருமணமான பெண்களை மோஸ்ட்லி அதிக குடும்பம் ஒரு சில குடும்பம் தான் தன்னுடைய மருமகளை தன்னுடைய குடும்பத்தாராக நினைப்பாங்க. பெரும்பாலான குடும்பத்தில் தன்னுடைய மகனை கல்யாணம் பண்ணி அந்த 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 மகனுக்கு புள்ளையே பிறந்தாலும் தன்னுடைய மகன் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சில மனிதர்கள் நினப்பாங்க. இன்க்ளூடிங் என்னுடைய கணவருடைய வீட்டிலையும் அப்படித்தான். இப்போ ஏதாவது நம்ம வீட்டில் ஒரு சண்டை சச்சரவு அப்படிங்கிறப்ப நம்ம குடும்பத்தில் போய் ஒரு குடும்பமாக நம்ம பேசுவோம். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, இப்போ கணவர் குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நம்ம ஏதாவது சஜஷனாவது ஒரு விஷயத்த சொன்னாக்கா அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அது என் வாழ்க்கையில் நிறையா நடந்திருக்கு. உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் அதை பாருங்கள். ஏன்னா அந்த அளவு தான் மனிதர்கள் பெண்களை அந்த மாதிரி பெண்களை, ஏன்னா என்னதான் இருந்தாலும் ரத்த உறவு வேற, மனைவியாக வர உறவு வேற அப்படின்னு சில பேர் நினைக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு பாகுபாடு வருது. உண்மையிலேயே ரத்த உறவு வேற தான், ஆனால் மனைவியான உறவு இரத்த உறவையும் இறைவன் தான் கொடுத்தான். அதே மாதிரி மனைவியான உறவு அதுவும் இறைவன் கொடுத்தது தான். ஏன்னா அதை சில மனிதர்கள் புரிய மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய பெத்த அம்மா அப்பாவை நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. அவங்க தான் நமக்கு பிறந்ததுமே அவங்க தான் இது இன்னாரு அப்பா இன்னாரு அம்மான்ட்டு நம்ம பிறந்ததுமே நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறவங்க தான் அத்தா அம்மா. ஆனால் கணவன் மனைவி அப்படி இல்லை. நல்லா பார்த்து நல்லா நமக்கான ஒரு உறவை தேடிக்கிற உறவு தான் கணவன் மனைவி உறவு. அதை எல்லாரும் என்ன சில மனிதர்கள் இப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ நான் என் கணவர் குடும்பத்திலேயே நான் போய் ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல போனால் இது என் குடும்பத்துக்கும் என்னுடைய தம்பிக்கும் உள்ள இந்த தான் என்னுடைய மகனுக்கும், இப்போ மாமியாருக்கே நான் ஒரு நல்லது சொன்னாலும் என் பிள்ளை என்னோட உரிமை, அதில் நீ தலையிடாத அப்படிம்பாங்க. அது வந்து எப்படி சொல்கிறது, அதான் இந்த அளவு தான் மனிதர்கள் வந்து மருமகளை புரிஞ்சு வச்சுருக்காங்க.
இறைவன் கொடுத்த வரம் தான் இரண்டுமே. தாயா இருந்தாலும் தந்தையா இருந்தாலும் தங்கையா இருந்தாலும் இறைவன் கொடுத்த வரம். அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு இரத்த உறவு. அதே மாதிரி மனைவியும் இறைவன் கொடுத்த உறவு. ஆனால் கணவன் மனைவி அப்படிங்கிறது வந்து உன்னதமான உறவு, இறுதி வரை வரக்கூடிய உறவு. தாயுடைய உறவு பிள்ளைகளை ஒரு பக்குவத்தோட வளர்த்து இன்னொரு மனைவி இது இன்னொரு திருமணத்தை நடத்தி வைக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு அந்த மகனுடைய உரிமை இருக்கு. ஆனால் அதிகமான உரிமை மனைவிக்கு தான் இருக்குது. இதை சில பேர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அம்மா வந்து ஒரு சில காலம் நம்ம கூட இருப்பாங்க, இறுதி வரைக்கும் இருக்கக்கூடியது மனைவி, கணவன், மனைவி தான் இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப இந்த சில உறவுகள் தான் இந்த மாதிரி நம்மளை இந்த மாதிரி மருமகளை கொச்சைப்படுத்துறது. இப்போ நம்ம நார்மலாக ஒரு சின்னமாக இது மாமியார் குடும்பத்துக்குன்னு இல்லை, இப்போ நார்மலாக ஒரு விஷயம், இப்போ என் பெரியம்மா பொண்ணு, என் சின்னம்மா பொண்ணு, அதுங்க வாழ்க்கையில் போய் இன்வால்வ் ஆனால் நீ யாருன்னு தான் கேட்பாளுங்க. அதே மாதிரி தான் இந்த மாமியார்களும் நாத்தனாவும் நீ யாருன்னு தான் கேட்குறாங்க. ஆனால் அதுங்க எங்களுக்கு அவங்க வேற்று உறவு தான், கணவன் மட்டும்தான் நமக்கு உறவு அப்படின்னு நம்ம நினச்சாலும், நம்ம என்னதான் நினச்சாலும் மாமியாரும் நாத்தனாரும் நமக்கு ஒரு உறவுன்னு நினச்சாலும் அவங்க அந்த மாதிரி நினைக்கிறது கிடையாது. தன்னுடைய மகன் மட்டும்தான் என்னுடைய உறவு. ஒரு சில நல்ல மாமியார்கள், ஒரு சில நல்ல நாத்தனார்கள் மட்டும்தான் அந்த தம்பி, தம்பி பொண்டாட்டி, மகன், மருமகள் அப்படின்ட்டு சேர்த்துக்கிறது ஃப்ரெண்ட்லியாக. அப்படி மட்டும் ஒரு உறவு கிடச்சிதுன்னா உண்மையிலேயே அவங்க அதிர்ஷ்டசாலி தான். மாஷா அல்லாஹ். அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாக இருப்பீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், என் மாமியார் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, என் நாத்தனார் என்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க அப்படின்ட்டு. அப்புறம் கணவர் கிடைக்கிறது அல்ஹம்துலில்லாஹ், அது அல்லாஹ்வுடைய அருள். அது கிடைச்சதுன்னா இன்னும் லக்கு தான். அந்த மாதிரி இருந்தாலும் இந்த இரத்த உறவு வேற, மனைவி உறவு வேற அப்படின்னு சொல்கிறது இஸ்லாத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த மனைவி வந்து அந்த கணவன்மார்களுடைய விஷயத்தில் குடும்பத்தில் தலையிட்டா நீ யாருன்னு கேட்கக்கூடிய மனிதர்கள் தான் மோஸ்ட்லி அதிகம். அந்த மாதிரி தான் இப்போ நினச்சி வச்சிட்ருக்குதுவோ. அதான் இந்த காலத்து நிலைமை இப்படி தான் இருக்குது.
எப்படி தான் எத்தனை எத்தனை குழந்தை நீங்கள் பெற்றாலும், எத்தனை குழந்தை நீங்கள் வளர்த்தாலும், மனைவி வந்து கணவனுக்கு மட்டும்தான் சொந்தம். அதே மாதிரி அந்த மனைவி கணவனுடைய விஷயத்தில் மட்டும்தான் தலையிடணும். மாமியார் நாத்தனார் விஷயத்தில் தலையிட்டால் அவ்வளோதான், ஒரு வழி ஆகிடும், நமக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். அதனால் அந்த விஷயத்தில் தலையிடாமல் நம்ம இருந்துப்போம். வேற என்ன பண்ணுறது? இவங்க யார் நம்ம யாருன்னு கேட்கக்கூடிய உறவு தான் நமக்கு இருக்குது என்னோடய லைஃப்பில். அதனால் நான் எந்த விஷயம் ஒரு நல்லதே இப்போ ஈமானான விஷயத்த சொன்னாலுமே அந்த குடும்பம் ஏற்றுக்காது. ஏன்னா அந்த அளவு அல்லாவை நினச்சாலும் அல்லாவுக்கு எதிரான ஒரு செயலை சர்வசாதாரணமாக செஞ்சிட்ருக்காங்க. கருமணிலேருந்து, தாலி கட்டிக்கிறதுலேருந்து, அனாச்சாரான விஷயங்கள் நடத்துறதுலேருந்து, திருமணத்தை எப்படி நடத்தக்கூடாதோ அப்படியெல்லாம் நடத்துறதுலேருந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நான் போய் மருமகளாக அவங்களுக்கு ஒரு நல்லது சொன்னாலும் என்னுடைய மாமியார் சீரியல் பார்ப்பாங்க. அந்த சீரியலை பார்க்காதீங்கன்றாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவு அவங்களுக்கு ஒரு இது, இவ சொல்லி நம்ம என்ன கேட்குறது அப்படின்னு ஒரு இது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஏழை, மற்றவங்கெல்லாம் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் கொஞ்சம் அல்லாஹ் அருளை அதிகமாக கொடுத்துருக்காங்க. அதனால நான் ஒன்றும் கவலைப்படலை. இருக்கிறவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்குறான், இல்லாதவங்களுக்கும் அல்லாஹ் கொடுக்காம இருப்பான். அது அவனுடைய நாட்டம். அல்லாஹ் ஒரு மனிதருக்கு செல்வத்தை கொடுக்குறான்னா அவங்க மற்றவங்களுக்கு கொடுத்து அழகு பார்க்குறதுல தான் அந்த செல்வத்தை அதிகமாக கொடுப்பான். நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் செல்வத்தை கம்மியாக கொடுத்தாலும் பரக்கத்தை அல்ஹம்துலில்லாஹ் மன நிறைவை அதிகமாக கொடுத்துருக்கான். அதனால் எந்த நிலமையிலையும் நான் வாழ்வேன். நடு ரோட்டில் நின்றாலும் நான் தன்னம்பிக்கையோடு என் இறைவன் இருக்கான்னு வாழ்வேன். ஆனால் அவங்க ஈமான் இல்லாட்டி போனால் ஒரு துளி நிமிஷம் கூட இருக்க மாட்டாங்க. அந்த இப்போ ஏதாவது ஒரு அசம்பாவிதமே நடந்தாலும் அவங்களால தாங்கிக்க முடியாது, அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, மன உறுதியோடு நான் இருப்பேன். இப்போ நான் நல்லா இருக்கணும், நான் சொர்க்கத்துக்கு போகணும்னு நினைக்கிற மாதிரி தான் என்னுடைய தாயாரையும் சரி என்னுடைய மாமியாரையும் சரி சொர்க்கத்துக்கு போகணும்னு ஒரு நல்ல விதமாக சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவங்க குடும்பத்தில் நம்ம தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு நல்ல மார்க்கமான விஷயத்த சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் யாரோ அவங்க யாரோ. நான் அப்படி நினைக்கல, நான் எல்லாரையும் ஒன்றா தான் நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய கணவரை பெற்று கொடுத்தவங்களே அந்த தாய் தாங்கிறப்ப உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் இந்த பைக்கு இன்னைக்கு இந்த பைக்கு என் மாப்பிள்ளை வாங்கி கொடுத்துருக்காங்க, வாங்கி ஓட்டுறாங்க. நான் என்ன சொன்னேன், உன்னுடைய தாய்கிட்ட முதல்ல காட்டு, அவங்கள ஃபஸ்ட்டு ஏற்றிட்டு போ, அதுக்கப்புறம் தான் நான் அப்படின்ட்டேன். உண்மையிலேயே மாஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை நான் சொன்னேன். ஏன் அல்லாஹ் அனைத்தும் அறிந்தவன். ஏன்னா தாய் இல்லாமல் அவர் இல்லை.
அவங்களுக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டி போனாலும் சரி, ஒரு கணவனை பெற்ற அம்மா, அந்த மரியாதையை அல்ஹம்துலில்லாஹ் நான் கொடுப்பேன். இந்த பைக்கு வாங்குறது பல வருட கனவு என்னுடைய கணவருக்கு. இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இப்போ தான் நாடி இருக்கான். இருந்தாலும் இந்த பைக்கில் நான் இன்னும் உட்காரல, என் உடல்நிலையும் சரியில்லை. நேற்று எல்லாம் என்னை கூப்பிட்டாங்க, நான் வரலை. இல்லை உன்னுடைய தாய்கிட்ட முதல்ல காட்டு, அவங்கள ஏற்றி ஒரு ரவுண்டு அடிச்சிட்டு போ, அதுக்கப்புறம் நான் வரேன், என்கிட்ட தானே இருக்க போகுது, இனிமேல் நான் தானே அதில் ட்ராவல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த பைக்கை அவங்களுடைய தாயார்கிட்ட போய் காட்டுங்கன்னு சொன்னேன். மாஷா அல்லாஹ், அது என்னுடைய ஆசை. ஏன்னா பெற்றவங்க வயிறு குளிரட்டும் அப்படின்ட்டு அந்த மாதிரி ஆள் நான். ஆனால் அவங்க என்னை நினச்சி வச்சிருக்கிற ரேஞ்சு வேற. தன்னுடைய மகன் மட்டும் வேணும், தன்னுடைய மகன் மட்டும்தான் வேணும், வேற யாரும் வேணாம். அதான் அந்த அளவு தான் அந்த என்னுடைய மாமியார் நினச்சி வச்சுருக்காங்க. இப்போ அவங்க குடும்பத்திலேயே ஏதாச்சும் ஒரு விஷயத்தை போய் நான் சொன்னாலும் நான் மாற்றார் தாய் பிள்ளை தான், அந்த மாதிரி தான் என்னை நினச்சி வச்சிருக்கு. ஒரு வேளை அல்ஹம்துலில்லாஹ் என் கையில் அல்லாஹ் செல்வத்தையும் பரக்கத்தையும் அதிகமாக கொடுத்தா எந்த ரேஞ்சில் வச்சுருப்பாங்கன்னு தெரியல. ஆனால் நான் வந்து இந்த வரதட்சணை வாங்காமல் திருமணம் பண்ணதுனால எனக்கு ஒரு இந்த இழிவான ஒரு பேர். ஆனால் வரதட்சணை வாங்கினாலும் சரி, வரதட்சணையை அள்ளி அள்ளி நீங்கள் கொடுத்தாலும் சரி, சில மாமியார்களுடைய குணத்தை மாற்ற முடியாது. இன்க்ளூடிங் இந்த ரிதன்யா அந்த பெண்மணி வந்து பண்ணது, வரதட்சணையை அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. என்ன பிரயோஜனம்? வாழ்க்கை போச்சு, லைஃபும் போச்சு, அவங்க மௌத்தாவும் போயிட்டாங்க. பெண்களுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அதை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாமல் திருப்பி அதுலேருந்து மீண்டு வர ஒரு என்கரேஜ்மெண்ட்டு பெற்றவங்க சொல்லணும். எந்த நிலமையிலையும் தற்கொலைங்கிற முடிவு பண்ணாத அளவு இருக்கணும். மாமியார் கொடுமைக்காரியாகவே இருந்தாலும், நாத்தனார் கொடுமைக்காரியாகவே இருந்தாலும் அதை மீண்டு வரக்கூடிய தைரியம் இருக்கணும். ஒவ்வொரு பெண் பிள்ளை பெற்ற பெற்றோர்களும் சரி, அதை ஆண் பிள்ளை பெற்ற பெற்றோர்களும் சரி, பிள்ளைங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், பெண்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு ஆண் பிள்ளைங்களுக்கும் டீச் எடுங்க, பெண் பிள்ளைகளுக்கே டீச் எடுக்காதீங்க. ஆண் பிள்ளைகளுக்கு பெண்கள்கிட்ட இப்படிதாம்மா லிமிட்டுன்னு எடுத்தாதான் அதுங்களுக்கு ஒரு பக்குவம் தெரியும். சாலா என்னுடைய உறவு மோஸ்ட்லி அதிக உறவு இப்படி தான். மனைவி வந்து வேறு உறவு, இரத்த உறவு வேறு.
அந்த ரத்த உறவுக்குள்ளே என்ன வேணாலும் பேசிக்கலாம். ஆனால் மனைவி வந்து வேறு மாற்றார் தாய்ப்புள்ள, அதனால் அவங்க பேசினா அந்த பேச்சை ஏற்றுக்க மாட்டாங்க. இது என்னுடைய வாழ்க்கையில் நிறையாவே நடந்திருக்கு. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் அவங்க அவங்க இதுன்னு போங்க, விட்டுருங்க. எதையும் நம்ம போய் நல்லது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அதில் தலையிடாமல் நம்ம ஒதுங்கி இருக்கிறதே நமக்கு பெஸ்ட்டு. நம்மளுடைய கணவர்கிட்ட அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக பேசிட்டு நல்ல விதமாக இருந்துட்டு போக வேண்டியதுதான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதங்கம் உங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி ஒரு வேளை இந்த மாதிரி உங்களை யாராவது ட்ரீட் பண்ணாங்கன்னா கவலைப்படாதீங்க, நமக்கு இறைவன் இருக்கான், அல்லாஹ் நம்மளை பார்த்துப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் அல்ஹம்துலில்லாஹ் நிறையா இருக்குது. அதில் உள்ளவங்க பார்த்தாலே போதும். லைக் அண்ட் ஷேர் மட்டும் பண்ணுங்கள், அது போதும். அவ்வளோதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.